இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
இரண்டு திமொத்தேயு நான்காம் அதிகாரம் ஏழாம் திருவசனம். நான் நல்லதொரு போராட்டத்தில் ஈடுபட்டேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இனி எனக்கென வைக்கப்பட்டிருப்பது நேரிய வாழ்வுக்கான வெற்றி வாகையே. இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித ஐந்தாம் பீட்டர் செலஸ்டின் திருத்தந்தையிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஜெபித்துக் கொள்வோம். வாழ்க்கை என்பது ஒரு பயணம் போன்றது. அதிலே சந்தோஷம், கவலை, உடல் நலக்குறைவு, புதிய புதிய மனிதர்கள், ஆச்சரியங்கள், ஏக்கங்கள், டயர்டான நாட்கள், உயர்வு தாழ்வு, வெற்றியின் நாட்கள், தோல்வியின் நேரங்கள் அனைத்துமே மாறி மாறி வந்து வந்துதான் போகும். இவையெல்லாம் சேர்த்து உருவாக்கப்படுவதுதான் உங்கள் வாழ்க்கை. இதையெல்லாம் நீங்களும் ஒவ்வொன்றாக கடந்துதான் வாழ்கின்றீர்கள், வருகின்றீர்கள். எந்த நம்பிக்கையில் தாண்டி வருகின்றோம்? யார் மேல் கொண்ட அளவு கடந்த விசுவாசத்தால் கடந்து வருகின்றோம். யோசித்ததுண்டா? அவர்தான் நம் தந்தை இயேசு கிறிஸ்து. இயேசுதான் நாம் இன்று வரை சேதப்படாமல், விழுந்து போகாமல், மடிந்து போகாமல் வெற்றியுடன் இவை அனைத்தையும் கடந்து வர நமக்கு உதவுகிறார். இதை நீங்கள் சிந்தித்ததுண்டா? இந்த உலகில் நாம் அனைவரும் பிறந்தோம், வாழ்கின்றோம். அதே போல ஒரு நாள் இறக்கத்தான் போகிறோம். அதை நாம் மறந்தே போய்விட்டோமே. சிலருக்கு வயதான பிறகுதான் அது புரிகிறது. அந்த தவறை நாம் செய்யக்கூடாது நண்பர்களே. இளம் வயதிலேயே உணர வேண்டும். இயேசுவை தேட வேண்டும். ஆண்டவரை முன்னிறுத்து நம் அனைத்து காரியங்களையும் அவரை முன்னிறுத்திதான் செய்ய வேண்டும். முடிவை குறித்து யோசிக்காமல் நாம் செய்யும் பயணம் என்றுமே நம்மை முழுமைக்கு கூட்டிச் செல்லாது. எத்தனை வருஷம் வாழப்போகிறோம் என்பது இறை விசுவாசம். ஆனால் வாழும் காலம் வரை இயேசுவை பற்றி கொண்டு நம்மால் முடிந்த நன்மைகளை பிறருக்கு செய்து வாழ வேண்டும். இதில் கருத்தாக இருங்கள். நேரத்தை சேர்த்து சேர்த்து வையுங்கள். இனி என் நேரத்தை தேவையற்ற காரியங்களில், புறம் பேசுவதில், போனில் செலவழிக்க மாட்டேன். மாறாக விண்ணுலகில் எனக்கு ஓர் இடம் தரக்கூடிய நன்மையான காரியங்களை செய்வதில், இயேசுவை பிரதிபலிக்கின்ற ஓர் வாழ்க்கையை வாழ்வதில், ஜெபிப்பதில் செலவிடுவேன் என்று முடிவெடுங்கள். இதையே இன்றைய வசனம் நமக்கு கூறுகிறது. கேட்போமா?
நான் நல்லதொரு போராட்டத்தில் ஈடுபட்டேன், என்னுடைய விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். அதனால் இனி எனக்கென்று வைக்கப்பட்டிருப்பது என்ன? நேரிய வாழ்வுக்கான வெற்றி வாகை. ஆம் நண்பர்களே, ஒழுக்கமாக வாழ்ந்து இறை இயேசுவிடம் கொண்ட நம்பிக்கையை எந்த ஒரு சூழ்நிலையிலும் விடாத தன் பிள்ளைகளை ஆண்டவர் இயேசு என்றுமே வெறுமையாய் அனுப்பவே மாட்டார். வெற்றி வாகை சூட்டித்தான் அனுப்புவார். இன்றைய வசனத்தில் கூறியுள்ளது போல. அப்போது நீங்கள் அனுபவிக்கும் மகிழ்ச்சிக்கும் அளவே கிடையாது. சிந்தியுங்கள். இன்றைய நாளில் அந்த வெற்றி வாகையை அடைவதை பற்றி தியானியுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நீர் தந்த வாழ்வை நல்லபடியாய் வாழ, என் பந்தயத்தை உழைத்து நேர்மையுடன் ஓட, எந்த நிலைமையிலும் தேவ விசுவாசத்தை கைவிடாமல் காத்துக்கொள்ள நான் வாழ்ந்து உம் கையில் இருந்து இறுதியில் வெற்றி வாகையை பெற்றுக்கொள்ள உதவும் இயேசுவே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.